புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
காஞ்சிபுரத்தை மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய டிஎஸ்பியை கைது செய்ய நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை தொடர்ந்து நடந்த கலேபரங்களின் உண்மை என்ன, அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வழக்கில் ஏற்பட்ட அதிரடியான திருப்பங்கள் என்னங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதியின் பாதுகாப்பு காவலராக பணியாற்றி வந்த லோகேஸ்வரன் என்பவரது மாமனார் வாலாஜாபாத் அருகே உள்ள பூசிவாக்கம் பகுதியில் பேக்கரி கடை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஜூலை மாதம் பேக்கரிக்கு வந்த நபர் பேக்கரியில் வாங்கிய பொருள் நன்றாக இல்லை என்று கூறி வாய் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அது முடிவில் கைகலப்பானதில் பேக்கரி ஊழியர்கள் சேர்ந்து அந்த நபரை தாக்கியதால் இது குறித்து அந்த நபர் வாலாஜாபாத் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் முருகனின் புகாரின் பேரில் போலீசார் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதேபோல பேக்கரி கடை உரிமையாளர் சிவக்குமாரும் புகார் கொடுத்த முருகன் மீதே புகார் கொடுக்கவே அவர் மீதும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் போலீசார் இரண்டு தரப்பையும் அழைத்து பேசியதில் இரு தரப்பும் சமாதானமானதாக கூறப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட முருகன் தரப்பினர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முறையிட்டனர். பின்னர் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு காஞ்சிபுரம் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் ஆஜராகினார். அப்போது அன்று மாலை 5 மணிக்குள் குற்றம் சாட்டப்பட்ட 5 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படாவிட்டால் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்காத டிஎஸ்பி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்திருந்தார். ஆனால் மாலை 6 மணி வரையிலும் குற்றவாளிகள் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதால் SC/ST சட்டப்பிரிவின் கீழ் டிஎஸ்பி வரும் 22ஆம் தேதி வரையில் சிறையில் இருக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். ஆனால் மற்ற காவல்துறையினர் இதனை ஏற்காமல் டிஎஸ்பிக்கு ஆதரவாக நின்று அவரை சிறைக்கு அழைத்துச் செல்ல விடாமல் இருந்ததால் நீதிபதியின் காரிலேயே அழைத்துச் செல்ல உத்தரவிடப்பட்டது. அதன் பேரில் நீதிபதியின் காரிலேயே டிஎஸ்பி சங்கர் கணேஷை காஞ்சிபுரம் கிளை சிறைக்கு அழைத்துச் சென்றனர். கிளை சிறைக்கு முன்பாக டிஎஸ்பி இருந்த நிலையில் திடீரென மற்ற காவலர் துணையோடு காவல்துறை வாகனத்திலேயே வேகமாக சென்றது காண்போரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது மட்டுமல்லாமல் டிஎஸ்பி அங்கிருந்து தப்பித்துச் சென்றாரா என்று கேள்வியும் எழும்பியது.
பின்னர் 20 நிமிடம் கழித்து மீண்டும் டிஎஸ்பி கிளை சிறைக்கு வந்தார். பின்னர் அவரை மருத்துவ பரிசோதனைக்காக பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு காவல்துறை வாகனத்தில் அழைத்துச் சென்றனர். அப்போது மருத்துவர்கள் டிஎஸ்பியை பரிசோதித்ததில் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நெஞ்சுவலி இருந்ததின் காரணமாக காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் 1 மணி நேரம் அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு தலைமை மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். அதில் டிஎஸ்பி வேறு காரில் ஏறி தப்பித்துச் சென்று விட்டதாக பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறிது நேரத்தில் அவர் மீண்டும் சிறைக்கும் சென்றிருந்தார். இதற்கிடையில் அவரை மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்துச் சென்றனர்.
பார்த்தீங்கன்னா, ஒரு நீதிபதின்றவங்க வாழும் கடவுளாக தான் இருக்காங்க. நீதிபதின்றவங்க ஒரு கடவுளுக்கு சமமான ஒருத்தங்க தான். ஸோ சமுதாயத்திற்கு சீர்கேடு விளைவிக்கிற மாதிரியான எந்த ஒரு தீர்ப்பையும் அவங்க போட மாட்டாங்க. எது நீதிக்கு புறம்பான எந்த ஒரு தீர்ப்பும் வழங்க மாட்டாங்க. இது வந்து மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மை. இப்போது இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா, இந்த SC/ST atrocity வன்முறை தடுப்பு சட்டத்தின்படி இந்த அக்கரன்ஸ் நடந்தது வந்து 25/7/2025. எஃப்ஐஆர் பதியப்பட்டது வந்துட்டு 20/8/2025. இந்த 27 நாட்கள் ஆன பிறகும் கூட டிஎஸ்பி சங்கர் கணேஷ் வந்துட்டு ப்ராப்பரான எந்த ஆக்ஷனும் எடுக்காததுனால as per section 4 of the act படி வில்ஃபுல்லி நெக்லிஜென்ட் அப்படின்னு அவரோட செய்யத்தக்க வேண்டிய கடமையை அவர் சரியான நேரத்தில் செய்யலை அப்படின்றதுனால இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் செஷன்ஸ் ஜட்ஜு கொடுத்துருக்காங்க.
மாவட்ட முதன்மை நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் காஞ்சிபுரம் டிஎஸ்பி மேல்முறையீடு செஞ்சார். அதை தொடர்ந்து இந்த மனுவை அவசர வழக்காக விசாரித்த நீதிபதி என் சதீஷ்குமார் கொடுத்த தீர்ப்பு என்ன, இந்த வழக்கில் ஏற்பட்ட திடீர் திருப்பம் என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
மாவட்ட முதன்மை நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் காஞ்சிபுரம் போலீஸ் சூப்பிரண்ட் மேல்முறையீடு செய்ததைத் தொடர்ந்து இந்த மனுவை அவசர வழக்காக எடுத்துக்கொண்ட விசாரணையில் காவல்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் KMT Mugilan இந்த வழக்கு குறித்து பல்வேறு பரபரப்பு தகவல்களை முன்வைத்தார். அதில் மாவட்ட நீதிபதியான செம்மலுக்கும் அவரது பாதுகாப்பு போலீஸ்காரர் லோகேஸ்வரன் ரவிக்கும் இடையே ஏற்கனவே முன்விரோதம் இருந்துள்ளது. அதன் காரணமாக லோகேஸ்வரன் ரவி செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்நிலையில் பேக்கரியில் நடந்த கைகலப்பு விவகாரத்தில் இருதரப்பும் சமரசமானதால் புகார் முடித்து வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் நீதிபதி செம்மல் கொடுத்த அழுத்தம் காரணமாகவே கடந்த மாதம் 4ஆம் தேதி மீண்டும் அவர்கள் மீது வன்கொடுமை வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதன்படி கடந்த 4ஆம் தேதி அன்று காவலர் லோகேஸ்வரன் ரவி அவரது மாமனாரை ஊருக்குள் வரக்கூடாது என்று ஒதுக்கி வைத்து மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் அவர்களை இன்னும் ஏன் கைது செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
மேலும் விசாரணை அதிகாரியான துணை போலீஸ் சூப்பரண்ட் சங்கர் கணேஷை அன்று காலை முதல் மாலை வரை நீதிமன்ற அறையில் இருக்க வைத்து பின்னர் அவரை கைது செய்து சிறையில் அடைக்க மாவட்ட நீதிபதி செம்மல் உத்தரவிட்டுள்ளார். மேலும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியை இவ்வாறு சிறையில் அடைக்கும்படி மாவட்ட நீதிபதி நேரடியாக எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்பதால் அவரது உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என வாதிட்டார். அதேபோல் காவலர் லோகேஸ்வரன் ரவி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சரத்சந்திரன் காவலர் லோகேஸ்வரன் ஊருக்குள் வரக்கூடாது என்று நீதிபதி பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று வாதிட்டார். பின்னர் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி என். சதீஷ்குமார் மாவட்ட நீதிபதி பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டதோடு நீதிபதியின் உத்தரவு உள்நோக்கம் கொண்டது என மனுதாரர் தரப்பில் குற்றம் சாட்டப்படுவதால் ஹைகோர்ட் விஜிலன்ஸ் பதிவாளர் விசாரணைக்கு உத்தரவிட்டு மாவட்ட முதன்மை நீதிபதிக்கு எதிரான குற்றச்சாட்டு குறித்து அனைத்து ஆவணங்களையும் விஜிலன்ஸ் பதிவாளருக்கு அனுப்ப வேண்டும் என்பதோடு விசாரணையை முடித்து வரும் 23ஆம் தேதிக்குள் அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். இந்த சம்பவத்தால் காஞ்சிபுரம் மட்டுமல்லாமல் காவல்துறை வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த தீர்ப்பை எதிர்த்து ஹைகோர்ட்டில் முறையிடும்போது ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் லார்ட்ஷிப் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது அந்த ஜட்ஜு போட்ட தீர்ப்பை வந்து செட்டசைட் பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Not only DSP Shankar Ganesh sir but also Shanmugam SP அவங்களையுமே கூட இந்த கேஸில் சேர்த்துருக்காங்க, அவங்கள ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது இன்றைக்கி காலகட்டத்தில் காவல்துறையும் சரி நீதித்துறையும் சரி சமுதாயத்தில் சீர்குலையாமல் இருக்கிறதுக்கு இவங்களோட பங்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இன்றைக்கி காவல்துறையும் நீதித்துறையும் சரியான முறையில் செயல்பட்டு வர்றதுனால மட்டுமே சமுதாயம் சீர்குலையாமல் திறம்பட இயங்கி வருகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த ஜட்ஜு, அதாவது இந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, ஸ்பெஷல் ஜட்ஜு கொடுத்த தீர்ப்பு வந்துட்டு ஒரு உதாரணமான ஒரு தீர்ப்பாக தான் இருக்குது. அது வந்து எந்த துறையிலையுமே ஒரு அரசு அதிகாரியோ ஒரு அரசாங்க அதிகாரியோ அவர் செய்ய வேண்டிய கடமையை அந்த நேரத்தில் அவர் செய்ய மறுத்தா அதற்கான பின்விளைவுகள் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டான தீர்ப்பாக தான் இது பார்க்கப்படுது. இதுக்கு வந்து ஹைகோர்ட் லார்ட்ஷிப் வந்துட்டு என்கொயரி கண்டக்ட் பண்ண சொல்லி போட்டிருக்காங்க. 23/9 அன்னைக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லியும் போட்டிருக்காங்க.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.